Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ராகினி காவேரி கிட்ட வந்து, என்ன காவேரி, நீ நினச்ச மாதிரியே இந்த நிவினுக்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்ட. ஆமாம், நீ தான் நிவினை அவ்வளோ சின்சியராக லவ் பண்ணியே, ஆனால் எப்படி தான் உன்னுடைய தங்கச்சிக்கு நிவினை விட்டு கொடுத்துன்னு எனக்கு இன்ன வரையுமே புரியல. ஒருவேளை நீ தங்கச்சி புருஷனாகவும் சைட் அடிச்சுக்கிட்டு தன்னுடைய லவ்வராகவும் இருந்துக்கிட்டோன்றதுக்காக தானே நீ யமுனாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு காவேரி இருந்துட்டு, இங்கே பாரு, இதுக்கு மேலே நீ ஒரு வார்த்தை பேசினா உனக்கு அவ்வளோதான் மரியாதை. இப்போவே போயிட்டு என்னுடைய புருஷன்கிட்ட நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னா நீ பேசுனது எல்லாத்துமே நீயும் உன்னுடைய புருஷனும் இந்த வீட்டை விட்டு வெளியே தான் போவீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு ராகினி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இவங்க பேசிட்டு இருந்தது எல்லாத்துமே அஜய் கேட்டு காவேரி மேலே ரொம்பவே கோவப்படுறாங்க. இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.